ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? சரிங்க. வெயில் வேறு செம்ம வெயில் அடிச்சிட்டு இருக்கு. வெயிலே குறைய மாட்டேங்குது நண்பர்களே. இந்த மாதம் வந்து மழை வர டைமு, ஆனால் வந்து மழை வரலை, வெயில் தான் அடிக்குது, காற்று அடிக்குது. காற்று அடித்து அடித்து வானத்தெல்லாம் கலைச்சி விட்ருது. சரிங்க, நம்ம வந்து முக்கியமான டாபிக் வரலாம். நம்ம டாபிக் வரலாம், என்னோட லைஃப்பை பற்றி. சரிங்களா? என் கூட பிறந்தவங்க பற்றி பேச போகிறோம். சரிங்களா? எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நாங்கள் வந்து மூணு பேர் நண்பரே, மூணு பேர். சரிங்களா? எனக்கு வந்து ஒரு அண்ணா, ஒரு தம்பி இருக்கான். நான் வந்து நடுவில், நான் வந்து ரெண்டாவது. சரிங்களா? எங்கள் அண்ணாவுக்கு, எனக்கு, என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் மூணு மூணு வயசு டிஃப்ரெண்ட் இருக்குது. 3 வயசு டிஃப்ரெண்ட்டு. எங்கள் அண்ணானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் தம்பிகிட்ட சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம், பிடிச்சிக்குவோம், சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம் நண்பர்களே. ஆனால் எங்கள் அண்ணன் என்னை ஒன்றுமே சொல்ல மாட்டான். எனக்கு என்னையும் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு, அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அண்ணனை. நல்லா தான் இருந்தோம். நாங்களும் நல்லா தான் ஸ்கூல் போயிட்டு இருந்தோம். ஒரு அதிகமாக அவனுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. வேலைக்கு போவான். சின்ன வயசுலேயே எல்லா இடத்துக்கும் எல்லா வேலைக்கும் போவான் நண்பர்களே. நாவப்பழம் விற்கிறது, இலந்த பழம் எல்லாத்தையும் போயிட்டு வந்து எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருப்பான். அதை அந்த காசை வரதை வச்சு எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவான். இது அப்புறம் நான் அவளுக்கு எனக்கு தெரியாது, விவரம் தெரியாது. அப்புறம் வந்து கோலி குண்டு விளையாடுவான். அந்த குண்டு வந்து நாங்கள் இன்னமும் வச்சுருக்கோம். என் பையன் விளையாண்டுட்டு இருக்கான். தம்பி விளையாடினா இப்போ அடுத்தது வந்து என்னோட பையன் விளையாண்டுட்டு இருக்கான் அந்த கோலி குண்டை வச்சு. ஒரு தேர்ட் அப்போ தான் ஒரு ரொம்ப நல்லா தான் எங்கள் குடும்பம் நல்லா தான் போயிட்டே இருந்துச்சு. எல்லோரும் நல்லா தான் சந்தோஷமாக இருந்தோம். ஒரு நாள் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நாள் நடந்தது எங்கள் வீட்டில் வந்து. அது என்னென்னா, எங்கள் அண்ணன் இறந்தது தான். எங்கள் அண்ணன் இறந்து போயிட்டது தான் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு எங்கள் வீட்டில் கஷ்டமான ஒரு இது நடந்துச்சு. அப்போ வந்து நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அண்ணன் வந்து ஃபிஃப்த்து படிச்சுட்டு இருந்தான். அப்போ வந்து ரொம்ப அழுதுகிட்டே வந்தான். எனக்கு அப்போ தெரியல, வயிற்றுல கையை வச்சுட்டே இருந்தான், அழுதுகிட்டே வந்தான். வயிறு வலி வயிறு வலின்னு சொல்லிட்டு வந்தான். அப்போ வந்து எனக்கு அவ்வளோக்கு தெரியல. நான் வந்து மூணாவது தானே படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோக்கு தெரியல. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஸ்கூல் பின்னாடி, அப்போ அங்கே தான் விளையாண்டுட்டு இருப்பேன் நான். அப்புறமேலு போய் பார்த்தா எங்கன்னா வயிறு வலியெல்லாம் துடிச்சிட்டு இருந்தான். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். அப்போ இப்போ அந்த டாக்டர் இல்லை. ஆனால் கூட்டிகிட்டு போனால் எங்கள் அண்ணா அங்கேயே இறந்து போயிட்டான். அதுக்கு என்ன ரீசன்னா, எங்கள் ஊரில் ஒருத்தவங்க, அவங்கள அப்போ எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. எங்களுக்கு அந்த அளவு அப்போ விவரம் தெரியலை. எனக்கெல்லாம் அந்த அளவு விவரம் தெரியலை. இப்போ மாதிரி இருந்தால் நாங்கள் கரெக்டாக நான் பண்ணியிருப்போம். என்ன பண்ணோம் ஏது பண்ணோம்னு சொல்லி பண்ணியிருப்போம். எங்கள் அண்ணனை இந்த டைமில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சரிங்களா நண்பர்களே? அவன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா தம்பி இருந்த மாதிரி அண்ணனும் ஒருத்தன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் என் வாழ்க்கையில். ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். சரிங்க நண்பர்களே, அடுத்த லைவ்ல நம்ம பார்க்கலாம், சரிங்களா? எங்கள் அண்ணன் நினச்சேன்னு எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. சரிங்களா நண்பர்களே? சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? எங்கள் அண்ணனை நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். அவன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என் வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். கொஞ்சம் துணையாக இருந்திருப்பான், அவ்வளோதான். சரிங்க நண்பர்களே, என்னோட இது போல பேச முடியல. பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் பாய்.